மகா வணக்கத்துக்குரிய இயேசுவின் திரு இதய பக்தர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, பூத்திருக்கின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய இரண்டாம் வெள்ளிக்கிழமை அன்று இந்த இடைக்காட்டூர் மாபெரும் திரு இதய திருத்தல பேராலயத்திலே நாம் எல்லோரும் ஒன்று கூடி வந்திருக்கின்றோம். இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்கின்றோம். இறுதியில் மிகவும் முக்கியமான வசனங்களை லூக்கா பதிவு செய்திருக்கின்றார். இயேசுவை பற்றிய செய்தி இன்னும் மிகுதியாக பரவிற்று. அவரது சொல்லை கேட்கவும் தங்கள் நோய்கள் நீங்கி நலம் பெறவும் பெரும் திரளான மக்கள் அவரிடம் கூடி வந்து கொண்டே இருந்தார்கள். இயேசு வாழ்ந்த காலத்திலே அவருடைய வாழ்வு கடவுளுடைய வாழ்வையே பிரதிபலிக்கின்ற வாழ்வாக, கடவுளுடைய அன்பையும் அருளையும் பாசத்தையும் பராமரிப்பையும் பாதுகாப்பையும் வல்லமையையும் வெளிப்படுத்துகின்ற வாழ்வாக இருந்தது. சென்றவிடமெல்லாம் அவர் நன்மை செய்த நாயகனாகவே இருந்தார். எனவே மக்கள் இவரை ஒரு வித்தியாசமான போதகராக பார்த்தார்கள், வித்தியாசமான தலைவராக பார்த்தார்கள். அவர்கள் எதிர்பார்க்கின்ற அந்த யூத தலைவர்கள் போல அல்ல இவர். மக்களை நாடி செல்பவர், தேடிச் செல்பவர், ஓடிச் சென்று அவருடைய துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், கண்ணீர் அனைத்தையும் களைப்பவர் களைகின்றவராகவும் அந்த மக்களுக்கு வாழ்வு கொடுப்பவராகவும் அவர் இருந்தார். எனவே அவரது பேச்சிலே மக்கள் ஆறுதலை பெற்றார்கள், தேறுதலை பெற்றார்கள், ஆற்றலை பெற்றார்கள், சக்தியை பெற்றார்கள். என்ன துன்பம் வந்தாலும், என்ன துயரம் வந்தாலும், என்ன வேதனை வந்தாலும் நான் இயேசுவுக்காக வாழ்ந்து காட்டுவேன் என்ற, கடவுளுக்காக வாழ்வேன், என்னுடைய வாழ்க்கை பயணத்தை நம்பிக்கையோடு தொடர்வேன் என்ற ஒரு உந்து சக்தியை இயேசுவிடமிருந்து பெறுகின்றார்கள். அவருடைய பேச்சிலே, அவருடைய போதனையிலே, அவருடைய செயல்பாட்டிலே, அவருடைய வாழ்விலே. எனவேதான் நாம் நற்செய்தியில் பார்க்கின்றோம், இயேசு வாழ்ந்து போதித்த காலங்களெல்லாம் மக்கள் திரள் திரளாக அவரை தேடி வருகிறார்கள். தேடி வருகின்ற அவர்கள் எல்லோருக்கும் அவர் கடவுளுடைய வாழ்வை பகிர்ந்து கொள்கின்றார். அதுதான் இன்றைய இரண்டு வாசகத்தினுடைய மைய கருத்தாக இருப்பதை நான் பார்க்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, நாம் முதலாம் வாசகத்தை வாசித்து வாசிக்கும் போது இந்த குறிப்பிட்ட பகுதி திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகம் ஐந்திலிருந்து ஐந்து பதிமூணில் இதில் கொல்ல சொல்லப்பட்டிருக்கின்ற இறை சொற்றொடர்கள் எல்லாம் யோவான் நற்செய்தியினுடைய உள்ளீடாக ரத்தின சுருக்கமாக இருப்பதை பார்க்கிறோம். இயேசு யார், எதற்காக வந்தார், எதை செய்தார், எதை கொடுத்தார், எதற்கு நம்மை அழைத்துச் செல்கிறார் என்பதையெல்லாம் மிகவும் தெளிவாக அவர் முன்னுரைக்கின்றார். கடவுள் நமக்கு நிலை வாழ்வை அளித்துள்ளார். இந்த வாழ்வு அவருடைய மகனிடம் இருக்கிறது, இதுவே அச்சான்று என்று சொல்லுகிறார். இந்த நிலை வாழ்வை கொடுப்பவராக மக்களுக்கு இயேசு வெளிப்படுகின்றார். நற்செய்தியிலே பார்க்கின்றோம், தொழுநோயாளர் ஒருவர் குணம் பெற்று தானும் மனிதனாக இந்த சமுதாயத்திலே தலைநிமிர்ந்து நடப்பவராக மனித மாண்பு பெற்றவராக வாழ வேண்டும் என்று இயேசு அவரை ஆசீர்வதித்து அவர் குணம் நல்கின்றார். இந்த சமயத்தில் அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசுனுடைய அன்பின் ஆழம், அகலம், நீளம், உயரம் இவற்றையெல்லாம் இன்னும் நாம் அதிகமாக தெரிந்து கொண்டு இந்த இயேசுவை இன்னும் அதிகமாக அறிந்து இன்னும் அதிகமாக அன்பு செய்து இவருக்காக வாழ்வதே, அவருடைய போதனைகளின்படி செயல்பாட்டின் வாழ்வதுதான் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வின் இலக்க லட்சியமாகவும் இருக்கின்றது. அந்த அளவில் பார்த்தோம் என்றால் யோவான் நற்செய்தியிலே இயேசுவை யாராக முன்னிறுத்துகிறார் என்றால் வாழ்வு தருபவராக, வாழ்வாக இருப்பவராக என்று பார்க்கின்றோம். உத்தம நற்செய்தியிலே பார்க்கின்றோம், இயேசுனுடைய கனவாக லட்சியமாக முன்வைக்கப்பட்டது என்றால் இறை ஆட்சி, விண்ணரசு. இது ஏறக்குறைய ஒரு நூறு தடவைக்கு மேல் மத்தேயு, மார்க்கு, லூக்கா நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார்கள். ஆனால் யோவான் நற்செய்தியாளர் வித்தியாசமாக, ஏன்னா அந்த யோவான் நற்செய்தியாளர் தான் இயேசுவோடு முழுக்க முழுக்க மூன்று ஆண்டுகள் அன்பு சீடராக வாழ்ந்தவர், இயேசுடைய இதய துடிப்பை உணர்ந்தவர், அவருடைய எண்ணங்களை உணர்ந்தவர். ஒரு வகையில் நீங்கள் இந்த யோவான் நற்செய்தியில் சொல்லப்பட்ட இந்த அன்பு சீடரை பார்த்தார் என்றால், இயேசு வாழ்ந்த காலத்திலேயே அன்னை மரியாவுக்கு அடுத்தபடியாக எவ்வித ஐயமின்றி எவ்வித சந்தேகமின்றி இவர் கடவுளுடைய மகன், இவர்தான் கடவுளால் அனுப்பப்பட்ட மெஸ்ஸியா என்று எவ்வித ஐயமின்றி நம்பிய ஒரே சீடர். பேதுருவை பார்க்கிறோம், மற்ற தோமாவை பார்க்கிறோம். அவர்களெல்லாம் நம்பிக்கை நம்புவார்கள், அப்ப தப்பி ஓடுவார்கள், நம்புவார்கள், நம்பிக்கையில் தளர்ச்சிடுவார்கள். ஆனால் இவர் அப்படி அல்ல. ஏனென்றால் இயேசுவோடு மூன்றாண்டு காலம் ஒட்டி உறவாடி வாழ்ந்து அவருடைய இதய துடிப்புகளை உணர்ந்து அவர் யார் என்று யோவான் நற்செய்தியை வடிவ வடிவமைத்து கொடுத்திருக்கிறார். எனவே இயேசுவை தொடக்கத்தில் தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அந்த வாக்கு கடவுளோடு இருந்தது, கடவுளாயும் இருந்தது.
அந்த வாக்கு வழியாகவே அனைத்தும் படைக்கப்பட்டன. படைக்கப்பட்டது எதுவும் அவரால் அன்றி படைக்கப்படவில்லை. அந்த வாக்கிடம் வாழ்வு இருந்தது. அந்த வாழ்வு மக்களுக்கு ஒளியாக இருந்தது என்று இயேசுவை அறிமுகப்படுத்துகிறார். என்றுமே நிலைத்து வாழ்கின்ற அந்த வாக்கில் வாழ்வு இருந்தது. எனவேதான் யோவான் நற்செய்தி எழுதுவதற்கு முன்பு இயேசு எப்படி அறிமுகப்படுத்துகிறார் என்றால், இயேசு ஒரு வாழ்வானவர், அவர் வழியாகத்தான் நமக்கு வாழ்வு இருக்கிறது, நிலை வாழ்வு இருக்கிறது என்று அறிமுகப்படுத்துகிறார். யோவான் நற்செய்தி இறுதியில் இருபதாம் அதிகாரம் முப்பத்தோராவது வசனத்தில் பார்த்தோம் என்றால், இவையெல்லாம் எதற்கு எழுதப்பட்டிருக்கிறது என்றால், இறைமகனாகிய இயேசுவை நீங்கள் அறிந்து நம்பி அதனால் வாழ்வு பெறவும் என்ற ஒரு முக்கியமான கருத்தை வைக்கிறார். யோவான் நற்செய்தி தொடக்கத்தில் இயேசுவை வாழ்வாக அறிமுகப்படுத்துகிறார், இறுதியிலே அவரை வாழ்வாக அறிமுகப்படுத்துகிறார். இருபத்தோரு அதிகாரத்தை உள்ளடக்கியது யோவான் நற்செய்தி. மையமான பத்தாம் அதிகாரத்திலே பத்தாம் இறைச்சொட்டில் சொல்கிறார், எல்லோரும் வாழ்வை பெறும் பொருட்டு அதை அவர்கள் நிறைவாக பெறும் பொருட்டு நான் வந்தேன் என்று தொடக்கத்திலும் இறுதியிலும் மையத்திலும் இடையில் எல்லாம் நானே வாழ்வும் உண்மையும் வழியுமாக இருக்கின்றேன். என்னுடைய சதையை உண்டு என்னுடைய இரத்தத்தை குடிப்பவர்கள் இறந்தாலும் உயிர் உயிர் வாழ்வு பெறுவார்கள். நானே உலகின் ஒளி, என்னை பின்பற்றுவோர் இருளில் நடக்க மாட்டார்கள், நிலை வாழ்வு பெறுவார்கள். ஆகவே இந்த யோவான் நற்செய்தியில் இயேசுவை வேறு யாராக வைக்கிறார் என்றால், வாழ்வாக இருப்பவர், அந்த வாழ்வை கொடுப்பவர். எனவேதான் யோவான் நற்செய்தியில் வாழ்வு என்று சொல்லப்படும், அது நிலை வாழ்வு என்று சொல்லப்படும். லைஃப், இட்டர்னல் லைஃப் என்று சொல்வார்கள். அந்த இட்டர்னல் லைஃப்னா என்ன? என்ன எல்லாரும் இறந்த பிற்பாடு மோட்சத்துக்கு போற ஒரு வாழ்வு மட்டுமல்ல, அந்த நிலை வாழ்வு இந்த பூமியிலே தொடங்க வேண்டும். எவ்வாறு இறையாட்சி என்பது இந்த பூமியிலே மனந்திரும்புங்கள், நற்செய்தி நம்புங்கள், இறையாட்சி வந்துவிட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மார்க்கு முதல் அதிகாரம் பதினைந்தாவது வழியாக இயேசு அறிவித்த முதல் அறிக்கை அதுதான். நற்செய்தி உங்களிடையே வந்து இறையாட்சி உங்கள் மத்தியில் வந்துவிட்டு, அதுபோல்தான் வாழ்வு மத்தியில் இருக்கிறது. எனவே வாழ்வு அது வந்து நிலை வாழ்வு. நிலை வாழ்வு என்றால் யாருடைய வாழ்வு? யார் நிலைத்திருப்பவர்? நீங்கள் நானுமா? இல்லை. ஆதியும் அந்தம் இல்லாதவர், அகரமும் நகரமுமானவர், தொடக்கமும் முடிவுமான அந்த இயேசுதான் நமக்கு வாழ்வு. எனவேதான் என்ன சொல்கிறார், இயேசு வாழ்வை கொணர்கிறார், நிலை வாழ்வை கொணர்கிறார். நிலை வாழ்வு என்றால் என்ன? கடவுளுடைய வாழ்வு. தொடக்க நூலிலே ஒன்றாம் அதிகாரம் இருபத்தேழு இருபத்தி ஏழிலே என்ன வாசிக்கின்றோம்? கடவுள் மானிடரை படைத்தார். எப்படி படைத்தார்? ஆணும் பெண்ணுமாக படைத்தார். தன்னுடைய உருவிலும் சாயலிலும் படைத்தார். ஆதாமை படைத்து விட்டு அவனுடைய அவனுக்கு தன்னுடைய உயிர் மூச்சை கொடுத்து ஆவியை கொடுத்து அவன் வழியாகவும் அந்த ஏவாளையும் உருவாக்குகின்றார். ஆகவே கடவுளுடைய வாழ்வு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வாழ்வு நிலை வாழ்வு, கடவுளுடைய வாழ்வு.
இதை கொடுப்பதற்குத்தான் இயேசு வந்தார். இந்த கடவுளுடைய வாழ்வு என்றால் என்ன? அதை நாம் சற்று நம்முடைய வாழ்க்கைக்கு புரிந்து கொள்ள விதத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இயேசுவினுடைய பணியினுடைய உச்சத்தை நாம் வெளிச்சம் போட்டு காட்ட முடியும். இந்த கடவுளுடைய வாழ்வு என்பது ஏதோ நம்மெல்லாம் இந்த இறந்த பிற்பாடு நமக்கு கிடைக்கப் போகின்ற ஒரு மோட்ச வாழ்வு, விண்ணக வாழ்வு மட்டுமல்ல. இந்த கடவுளுடைய வாழ்வை இயேசு எந்த ஒரு பார்வையில் பார்க்கிறார்? மாண்பு நிறை வாழ்வுதான் கடவுளுடைய வாழ்வு. ஏனென்றால் நீங்கள் எல்லோரும், நீங்களும் நானும் எல்லோருமே கடவுளுடைய சாயலிலும் உருவிலும் படைக்கப்பட்டவர்கள். அந்த மாண்பு என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் எந்த ஊரில் பிறந்தாலும், எந்த நாட்டில் பிறந்தாலும், எந்த மொழியில் பிறந்தாலும், எந்த பண்பாட்டில் பிறந்தாலும், எந்த வேதத்தில் அவர் பிறந்தாலும் எல்லோரும் கடவுளுடைய சாயலிலும் பாவனையிலும் படைக்கப்பட்டவர்கள். ஆகவே இந்த மானுடமே, இந்த உலகமே, உலகத்தில் வாழ்கின்ற அனைவருமே அந்த மாண்போடு வாழ வேண்டும். அப்படி என்றால் தான் கடவுளுடைய வாழ்வு. ஆகவே இயேசு கொண்டு வந்த கடவுளுடைய வாழ்வு என்னவென்றால் எல்லோரும் நலமாக வளமாக, எல்லோரும் அவருடைய அடிப்படை தேவைகளை பெற்று மனிதர்களாக மதிக்கப்பட்டு அன்பிலும் சமத்துவத்திலும் நீதியிலும் உண்மையிலும் பகிர்தலிலும் ஏழைகளுக்கு ஒரு தனிப்பட்ட கரிசனையை காட்டுவதிலும் ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு சமுதாய வாழ்வு, அதுதான் கடவுளுடைய வாழ்வு. இன்னைக்கு ஏன் நாம் பல இடங்களிலிருந்து இந்த இடைக்காற்று திருதை ஆலயத்தை நோக்கி வந்திருக்கின்றோம்? நம்மிடம் பல கருத்துக்கள் இருக்கின்றன, பல வேண்டுதல்கள் இருக்கின்றன. அதற்கெல்லாம் உள்ளே இருப்பது என்ன? ஆண்டவரே, நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், என் பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், எங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சி இயேசு கொடுக்கின்ற வாழ்வின் வழியாகத்தான் நமக்கு வர முடியும். எனவே இந்த யோவான் நற்செய்தியிலேயே வாழ்வு என்றால் வாழ்வு, நிலை வாழ்வு, கடவுளுடைய வாழ்வு, மாண்பு நிறை வாழ்வு என்று நீங்களும் நானும் எதை விரும்புகின்றோம்? என்னை மனுஷனா நடத்தியா என்று அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்கள் எல்லாம் வேண்டுவது என்ன? எங்களையும் மனுஷனா நடத்துங்க, நாங்க சக மனிதர்கள், ஏன் எங்களை இப்படி ஒதுக்கி வைக்கிறீர்கள், ஓரம் கட்டுகிறீர்கள், தூக்கி எறிகிறீர்கள், எங்களுக்கு சமத்துவமான உரிமைகளை கொடுக்க மாட்டேன் என்று நீங்கள் சமுதாய ரீதியாக, அரசியல் ரீதியாக, சமய ரீதியாக ஏன் எங்களை ஒடுக்குகிறீர்கள்? இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் கேட்பது என்ன? மாண்பு, மனுஷனா வாழணும். அதைத்தான் இயேசு கொண்டு வந்தார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதைத்தான் இன்று முதல் நம்முடைய நற்செய்தியை பார்க்கும் பொழுது தொழுநோயாளர், அவரை பற்றியெல்லாம் நமக்கு நன்கு தெரியும். தொழுநோயாளியை பார்ப்பதே தீட்டு என்று கருதிய சமுதாயம். ஆகவே தொழுநோயாளியை அவன் நல்ல ட்ரெஸ் போட்டு வரக்கூடாது, கிழிஞ்ச ட்ரெஸ் போடணும், பரட்ட தலையாக வரணும், மணி அடிச்சுக்கிட்டே வரணும். ஏன்னா நான் ஒரு தொழுநோயாளி வர்றேன், நான் தொழுநோயாளி ஒரு நூறு மீட்டரில் பார்த்துட்டேன்னா இவங்க இந்த பரிசேயர், சதுசேயர், சட்ட வல்லுநர், குருக்கள்னா நாங்கள் வந்து தீட்டுப்பட்டுட்டோம். அந்த மனுஷனை துன்புறுகின்ற மனிதன் ஒரு மனிதனாகவே மதிக்காத ஒரு சமுதாயம். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே வாழ்ந்த அந்த தொழுநோயாளி, அவரை நாம் பாராட்ட வேண்டும். அவர் தைரியமாக வருகின்றார் இயேசுவிடம். யாருமே தொழுநோயாளிகள் மத குருக்களோடு ச பரிசேயர்கள் பக்கத்திலோ குருக்கள் பக்கத்தில் வரமாட்டார்கள், வர விட மாட்டார்கள். ஆனால் நம்பி வருகின்றார். இயேசுவை பற்றி இவர் கேள்விப்பட்டிருக்கிறார். நல்ல மனுஷன் இவர், கடவுளுடைய மைந்தன், இவர் நமக்கு வாழ்வு தருவார் என்று வருகிறார். இயேசுவும் அனுமதிக்கிறார். வந்து என்ன பண்ணுகின்றார்? கேட்கின்றார், ஆண்டவரே என்னை குணமாக்கும் என்று கேட்கின்றார். அவரும் என்ன செய்கின்றார்? ஆண்டவர் ஆண்டவரே நீர் விரும்பினால் என் நோயை குணமாக்கும் உம்மால் முடியும் என்று சொல்வதில் என்ன இருக்கிறது? அவருடைய நம்பிக்கை இருக்கிறது. ஆழ்ந்த நம்பிக்கையினால் தான் அவர் இயேசுவை தேடி வருகிறார். நீங்களும் நானும் இந்த திருவிழாலயத்துக்கு வந்திருக்கிறோம் என்றால் என்ன நம்பிக்கை? இந்த இயேசு தெய்வம் என்னை அன்பு செய்கிறது, இந்த இயேசு தெய்வம் என்னை வழிகாட்டுகிறார், எனக்கு உறுதியாக இருக்கிறார், வாழ்வாக இருக்கிறார், ஒளியாக இருக்கிறார், அனைத்துமாக இருக்கிறார் என்ற நம்பிக்கையை உறுதிப்படுத்த அந்த நம்பிக்கையாளர்களாக நாம் வாழ்வதற்குத்தான் இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கின்றோம். ஆகவே வந்து என்ன சொன்னார் இயேசு? சரிப்பா சுகமாயிட்ட போயிட்டு வா. இயேசுனுடைய கருணை மிகுந்த உள்ளத்தை பாருங்கள், மனிதரை மாண்போடு மதிக்கின்ற அந்த தூய இதயத்தை பாருங்கள். வருபவரை தொடுகின்றார். மிகவும் முக்கியம். தொழுநோயாளி பார்ப்பதே தீட்டு என்று கருதிய சமுதாயத்திலே இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு, இதெல்லாம் ரொம்ப போற போக்குல லூக்கா நற்செய்தியாளர் எழுதவிடவில்லை. இது ஒரு புரட்சிகரமான தொடுதல், சமுதாய தீண்டாமைக்கு எதிரான ஒரு தொடுதல். நீயும் கடவுளுடைய பிள்ளை, நீனும் ஒரு இஸ்ராயலன், நீனும் கடவுளுடைய மகன், நீ கடவுளுடைய சாயலும் பாவனையில் படைக்கப்பட்டவன், நீ மனிதனாக மாண்போடு வாழ வேண்டியவன் என்று அவனை கருணையோடு பாசத்தோடு தொடுகின்றார். அந்த இதயத்தை பாருங்கள். மதிக்கின்ற இதயம், மதிப்பு கொடுக்கின்ற இதயம், பிறரை தன்னுடைய சகோதர சகோதரியாக இருக்கிற இதுதான் இன்று இந்த இந்திய நாட்டில் மறைந்து கொண்டே இருக்கிறது. Who is the other? மற்றவர் எனக்கு எனிமி. ஒரு மற்றவர்களை பகைவராக்க ஒரு பெரிய பண்பாடு திணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர்களெல்லாம் நம்முடைய பகைவர்கள் ஒதுக்கி வைப்போம். இல்லை, கடவுளுடைய மக்கள் பகைவர் என்பதே கிடையாது. எல்லோரும் கடவுளுடைய பிள்ளை, எல்லோரும் மாண்புட வேண்டியவர். எனவே தொட்டு குணமாக்குகிறார். எவ்வளவு ஒரு ஒரு அருமையான இதயம் பாருங்கள். ஆகவே இயேசுவுக்கு இவரும் கடவுளுடைய பிள்ளை, என்னுடைய சகோதரன் என்று தொட்டு குணமாக அவரிடம் இருக்கின்ற அந்த கருணையை பாருங்கள். அவர் ஏதோ தன் கையில் வல்லமை இருக்குன்ட்டு ஏதோ டாம்பிகரமாக அவர் அற்புதங்களை செய்யவில்லை. மனிதாபிமான உள்ளத்தோடு, மனித நேயத்தோடு, மனித மாண்போடு அந்த தொழுநோயாளியை தொட்டு குணமாக்குகிறார். குணமாக்கி என்ன செய்கிறார்? மகனே போ, இவ்வளவு நாள் உன்னை ஊருக்கு வெளியே ஒதுக்கி வைத்திருந்தார்கள், குகைகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய், உன்னுடைய மனைவியையும் உன்னுடைய பிள்ளைகளையும் விட்டு உன்னை தூர ஒதுக்கி வைத்திருந்தார்கள், நீ நலமாகி விட்டாய். குடும்பத்தில் போய் மனுஷனா வாழு, நீ ஒரு வேலையை செஞ்சு நீனும் ஒரு மாண்புறு உள்ள மனிதனாக வாழு என்று அனுப்புகின்றார். ஆகவே இயேசுடைய இதயம் நாம் எல்லோரும் மாண்பு பெற்று வாழுகின்ற இதயம்.
ஒருவர் ஒருவரை, ஆண் பெண்ணை மதிப்பது, பெண் ஆணை மதிப்பது, பெற்றோர்கள் பிள்ளைகளை மதிப்பது, பிள்ளைகள் பெற்றோர்களை மதிப்பது, சகோதர சகோதரிகள் ஒருவர் ஒருவர் மதிப்பது, பிற இனத்தவர் பிற சமயத்தவர் பிற மொழி பேசுவர் என்ற வேறுபாடு இல்லாமல் கடவுளுடைய பார்வையில் நம்ம எல்லோரும் சகோதர சகோதரிகள் என்று ஏற்றுக்கொண்டு ஒருவர் ஒருவரை மதித்து வாழ்வது. இது இன்றைய நம்முடைய சமுதாயத்திலே, இந்திய சமுதாயத்திலே, இன்னும் தமிழ் சமுதாயத்தில் குறைந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிலர் தங்களைத்தான் உயர்த்தி உயர்த்திக் கொள்கிறார்கள், தாங்கள் தான் உயர்ந்தவர்கள், தங்களுக்குத்தான் எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும், மற்றவர்களை அடிபாதாளத்துக்கு தள்ளி அவருடைய உரிமைகளை பறித்து கொண்டு வாழ்கின்ற ஒரு அநீதியான சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த இயேசுவின் திரு இதயம் இன்று இந்த உலகத்துக்கு வேண்டும், உங்களுக்கு வேண்டும், எனக்கு வேண்டும், எல்லோருக்கும் வேண்டும். அப்பொழுதுதான் நாமும் நம் குடும்பத்தில் இருப்பவர்களை மனித மாண்போடு நடத்துவோம். கணவன் மனைவியை மனித மாண்போடு நடத்த வேண்டும். மனைவிக்கு ஒன்றும் தெரியாது என்று மனைவியை ஓரங்கட்ட விடக்கூடாது. இல்லைன்னா மனைவி வந்து அவர்கள் இவருக்கு என்ன தெரியுது என்று இருவருமே ஒருவரை மதிக்க வேண்டும், மாண்போடு நடத்த வேண்டும். பிள்ளைகளை மாண்போடு நடத்த வேண்டும். அதெல்லாம் ஒன்றும் தெரியாத பிள்ளை தான், இவளுக்கு என்ன தெரியும் சொல்லி இல்லை, மாண்போடு பிள்ளைகளும் பெற்றோர்களை மாண்போடு நடத்த வேண்டும். இதுதான் இயேசுனுடைய வழி. இந்த வழியைத்தான் இன்றைய இறைவாக்கு நமக்கு சொல்லுகிறது. ஆக இயேசு எல்லோரும் மனித மாண்பு பெற்று வாழ வேண்டும் என்று அந்த பணியைத்தான் யோவான் நற்செய்தியில் இயேசுவை வாழ்வை கொடுப்பவராக, கடவுளுடைய வாழ்வை கொடுப்பவராக, மனித வாழ்வை கொடுப்பவராக, எல்லோருக்கும் கொடுப்பவராக, அதுவும் குறிப்பாக அந்த மனித வாழ்வு மனித மாண்பு பறிக்கப்பட்ட ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதை இன்னும் அதிகமாக கொடுக்கின்றவராக நாம் பார்க்கின்றோம். ஆகவே இன்று இந்த அருமையான பேராலயத்தில் வந்து இயேசுவின் திருதயத்தை நாம் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகிறோம். அந்த இதயம் நம்மோடு பயணித்து வருகிறது. இந்த ஆண்டு நமக்கு மிகவும் சிறப்பான ஆண்டு, உங்கள் எல்லோருக்குமே தெரியும். என்ன சிறப்பான ஆண்டு இந்த ஆண்டு? யூபிலி ஆண்டு. இயேசு பிறந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்முடைய திருத்தந்தை அறிவித்து நமக்கு ஒரு அருள் மிகுந்த ஆண்டாக கொடுத்திருக்கிறார். இந்த ஆண்டு என்ன, ஆங்காங்கு கோயிலில் பெரிய விழாக்கள் கொண்டாடி வெடி போட்டு லைட்டு போட்டு இயேசுவை ஆழமாக அறிவது, இயேசுவை அதிகமாக அன்பு செய்வது, இயேசுவை போல பிறருக்காக வாழ்வது, அதுதான் இந்த ஆண்டினுடைய அர்த்தம். ஆகவே இந்த இயேசுவை இந்த ஆண்டிலே இயேசுவின் திரு இதயத்தை இன்னும் அதிகமாக அறிவோம். பவுலடியார் சொல்கிறார், அவருடைய அன்பின் ஆழத்தை, அகலத்தை, நீளத்தை, உயரத்தை நாம் சாகும் வரை யாருமே முழுமையாக அறிந்திருக்க முடியாது. ஆனால் அறிந்து கொண்டே இருக்கிறோம், தெரிந்து கொண்டே இருக்கிறோம், அனுபவித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஒன்று நாம் இன்று எல்லோரும் வேண்டுவோம், இயேசுவின் திரு இதயமே, உமது இதயத்தை எங்களுக்கு தா, வேற ஒண்ணுமே வேணாம். இயேசுவின் திரு இதயம் நமக்கு ஒரு காணிக்கையாக கொடுக்கப்பட்டு விட்டதென்றால், இயேசுவின் திரு இதயமாக நம்முடைய இதயம் மாற்றப்பட்டு விட்டதென்றால் எல்லாமே நலமாக, வளமாக, மகிழ்வாக, நிறைவாக, சமாதானமாக நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் இந்த சமூகத்துக்கும் நடக்கும். ஆகவே இந்த இயேசுவின் திரு இதயம் நம்முடைய இதயத்தையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பங்குகளையும் நம்முடைய சமூகத்தையும் இந்த அகில உலகத்தையும் ஆள வேண்டும். அந்த இயேசுவின் திரு இதயமாக நம்முடைய இதயம் மாற வேண்டும் என்று இன்று சிறப்பாக வேண்டி மாண்புள்ளவராக வாழ்வோம், பிறரையும் மாண்புள்ளவராக வாழச் செய்வோம். ஆமென்.
ஆண்டவர் இல்லம் ஆனந்த வெள்ளம் வாராய் திருக்குலமே.
ஆண்டவர் இல்லம் ஆனந்த வெள்ளம் வாராய் திருக்குலமே.
நம் வேண்டுதல் யாவும் கேட்டிட அழைத்தார், இனி எல்லாம் நலமே.
நம் வேண்டுதல் எல்லாம் கேட்டிட அழைத்தார், இனி எல்லாம் நலமே.